கனக்கின்ற இதயம் வாழ்வில் எவ்வளவுதான் உயர்ந்தாலும் வெற்றி பெற முடிவதில்லை. சோகங்கள் நிறைந்த இதயமாய் இருக்கிற வரை வாழ்வில் முன்னேறுவது கடினம் என்னும் கவி விளக்கத்துடன் எனது கவிதையை ஆரம்பிக்கிறேன். இதோ எனது கவிதை. கனக்கின்ற மேகங்கள் கரை சேர்வதில்லை உயரே பறந்தாலும் வானில். காற்றடிக்கும் திசை நோக்கி காலங்கள் நகர்த்தினாலும் கரையான் பூத்திருக்கும் மனதில். நிலத்தினுள் ரணங்கள் சுவை தேட அனுமதிக்க வாழுகிற கூடு சேதாரம் கேட்கிறது. உளுத்துப்போய் மரம் அதில் முளைவிடாத பொழுது பயணிக்கும் வாழ்வும் பசுமையை போர்த்திக் கொள்வதில்லை. விதை மூடி மறைத்த மண் நிர்வாணமான பின் விழிவாசல் கதவு திறந்தே பன்னீர் சிந்தி வரவேற்கிறது இடிமுழக்கமிட்டதன் ஈர நெஞ்சை. மேகங்கள் அழ பூமிக்குத்தான் கொண்டாட்டம். சோகங்கள் தாங்கிய இதயம் அழுதால் தோல்வியின் எதிர்பார்ப்பில் குளிர்காயும் ஓநாய்கள் ஊளையிட்டு மகிழும். தீர்வுகள் காலங்களில் மறைந்து கிடக்கின்றன. தீக்குச்சி ஒன்று சிந்தனைக்குள் கொளுத்தினால் மழுங்கிய ஞானம் மேல் நோக்கியே எரியும், முகில்களின் முக்காடும் மறையும் என்று எனது கவியை முடிக்கிறேன். மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில்.